அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்ப்போம். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபக்கிருத வருடம் மாசி மாதம் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்திங்கன்னா இன்றைக்கி துதிய திதி இரவு பதினொன்று பதினாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருதியை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரம் இரவு மறுநாள் காலையில் நாலு முப்பது வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதாவது கன்னி ராசியில் சந்திரன் இருக்குது. ஸோ கும்ப ராசிக்கு இன்றைக்கி சந்திராசிரமம் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி சித்தயோகம் இருக்குது. நாள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுப முயற்சிகளை செய்யறதுக்கு உகந்த ஒரு நாளாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. குளிகை ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. யமகண்டம் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும், மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது வரை இருக்குது. இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு இருபத்தொம்போதுக்கும் சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் இருக்குது. இப்போது கிரக நிலைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசியில் குருவும், கன்னி ராசியில் கேதுவும் சந்திரனும் இருக்காங்க. மகர ராசியில் செவ்வாயும் சுக்கிரனும், கும்பராசியில் சூரியன் புதன் சனி இருக்கார். மீன ராசியில் ராகு இருக்கார். கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு நாள் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி சுப காரியங்கள் செய்கிறதுக்கும் நல்ல ஒரு விஷயங்கள் செய்கிறதுக்கும் உகந்த ஒரு நாளாக இருக்குது. அனைவருக்கும் ந வாழ்த்துக்கள். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு அடக்கம், மிதுன ராசிக்கு பரிசு, கடக ராசிக்கு சாதனை, சிம்ம ராசிக்கு ஜெயம், கன்னி ராசிக்கு வரவு, துலாம் ராசிக்கு புகழ்ச்சி, விருச்சிக ராசிக்கு சுகம், தனுசு ராசிக்கு உயர்வு, மகர ராசிக்கு இரக்கம், கும்ப ராசிக்கு ஆனந்தம், மீன ராசிக்கு விரயம். அதாவது ஒரு சில ராசிகளை தவிர்த்து மீதி எல்லா ராசிக்கும் நாள் நல்லா இருக்குது. இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியும் அமைதியும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேறும். பயணங்களால் நல்ல அனுகூலம் உண்டாகும். நண்பர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோக விஷயமா நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் இன்றைக்கி சாதகமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி உங்கள் நீங்கள் நினைக்கிற எல்லா காரியமும் உங்கள் சுமூகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நம்பிக்கை, உங்ககிட்ட இருக்க நம்பிக்கை உணர்வு உங்களை வெற்றியோட உச்சத்துக்கு அழைத்து போகிறதுக்கும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. உங்ககிட்ட மறந்திருக்கிற திறமை ஆற்றல் இன்றைக்கி நல்லாவே வெளிப்படும். பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பையும் காதலையும் வெளிப்படுத்துகிற ஒரு நாள். நான் தெரிஞ்சவங்க வீட்டு திருமணத்துக்கு சந்தோஷமாக போயிட்டு வரத்துக்கு இன்றைக்கி வந்து நாள் நல்லா இருக்குது. இனிமையான தருணங்கள் இன்றைக்கி உங்கள் ரெண்டு பேர் கூடயும் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்பழக்கம் நல்லாவே இருக்குது. உங்கள் பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்ய முடியும். அது உங்களுக்கு திருப்தியை தரும். கவலை எதுவும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலேருந்து இன்றைக்கி சந்தோஷமாக ஒரு நாள் போகிறனால உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் ஆற்றலும் காரணமாக உங்ககிட்ட ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி செலவுகளும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் சந்தம் சம்பந்தமான பயணங்களில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களோட வேலை செய்கிறவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. அதனால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். புதிய முயற்சிக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆதரவு நல்லாயிருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செஞ்சிங்கன்னா நெகட்டிவ் எதுவும் நல்ல கெட்டது எதுவும் நடக்காமல் உங்களோட பார்த்துக்க முடியும். சில தடைகள் இருந்தாலும் தாமதங்கள் இருந்தாலும் உங்களோட கடின முயற்சிக்காக நீங்கள் பொறுமையாகவும் கடின முயற்சியோட செய்கிற காரியம் நல்ல பலன் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சூழ்நிலை டஃப்பாக தான் இருக்குது. அதிகமான வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். உங்களோட வேலையை திட்டமிட்டு செய்கிறது நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. இல்லைன்னா உறவில் பாதிப்பு இருக்குது. சில விஷயங்கள் பிரச்சனைகள் உண்டாகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவும் இருக்குது. அதனால் கவனமாக பணத்தை கையாளுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்குது. ப்ரெஷர் காரணமாக கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மருத்துவம் செய்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். உங்களோட திறமை கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி தான் இன்றைக்கி நாள். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தாமத நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வாகனத்துக்காக சில செலவு செய்கிற மாதிரி இருக்கும். நண்பர்களால் ந நல்ல அனுகூலம் கிடைக்கும். உறவினர்கள் உதவியால் உங்களோட பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீரும். இன்றைக்கி உங்களோட இலக்குகளை அடைய ரொம்ப வந்து கடினமாக உழைக்கிறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா இந்த சோதனையான தருணத்தை எதிர்கொள்ள பொறுமையும் நிதானமும் அவசியமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், ப்ரெஷர் அதிகம். அதே மாதிரி அதிகமான வேலை பளு இருக்கிறதுனால வேலை முடிக்க முடியாமல் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். மந்தமாக இருக்க வேண்டாம், சுறுசுறுப்பாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலையிலேருந்து மனசில் அமைதி இல்லாமல் இருக்கிறதுனால அதை துணைக்கிட்ட வெளியில் காட்டுற மாதிரி இருக்கும். அதனால் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு முதல்ல சொன்ன மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது. குழந்தைகளோட ஆரோக்கிய செலவுக்காக இன்றைக்கி செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் தான் பிரச்சனை. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை பாருங்கள், யோகா செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி எதுலேயும் முழு ஈடுபாடோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாள். பணவரவு நல்லா இருக்கும். முட் முன்னேற்றமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் நிலவக்கூடிய நாளாக இருக்கும். பயணங்களால் நல்ல அனுகூலம் கிடைக்கும். புதிய நபரோட அறிமுகம் ஏற்படும். வேலை செய்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி கேஷுவலாக சமநிலையில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சரியான முடிவுகளை இன்றைக்கி எடுப்பீங்க. அமைதியும் திருப்தியும் இன்றைக்கி உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைக்காக பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாள். உங்களோட தனித்துவமான திறமை இன்றைக்கி வெளிப்படும். அதனால் நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கி நாளை சந்தோஷமாக ஜாலியாக கழிக்கக்கூடிய ஒரு நாள். விசேஷங்களுக்கு போயிட்டு வர்றது, வெளியில் போயிட்டு வர்றது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது. சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணி சேமிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எதிர்காலத்துக்கு பயன்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பூர்ண ஆரோக்கியம் இருக்கும். பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. எந் ஆக மொத்தம் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான இனிமையான நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். பணவரவு சுமாராக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்க கூட விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். வீட்டு தேவைகளை பூர்த்தியாகும். கடன்கள் கொஞ்சம் குறையும். இன்றைக்கி தெய்வ வழிபாடு உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை தரும். இன்றைக்கி நீங்கள் நினச்ச மாதிரி அதிகமான எதிர்பார்ப்பு வேண்டாம், பெரிய இதெல்லாம் வேண்டாம். இன்றைக்கி வந்து சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசித்து செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் நெகட்டிவ் தாட்ஸோ இன்செக்யூர் ஃபீலோ ஃபீலோ இல்லாமல் செய்கிறது நல்லது. உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு எதிர்கொள்கிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை சு பலு அதிகமாக இருக்குது. சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியாது. அதனால் திட்டமிட்டு ஒழுங்குபடுத்தி இன்றைக்கி வேலையை செஞ்சு முடிக்கிறது அவசியம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களால் புரிதல் குறையிற மாதிரி இருக்குது. எரிச்சலான உணர்வை அவங்கக்கிட்ட காட்டுவீங்க. அதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சமாக தான் இருக்குது. இருந்தாலும் அதிகமான செலவு இருக்கிறதுனால காரணத்தால் போதிய பணத்தை சேமிக்க முடியாது. கொஞ்சம் கவலை தரும். மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டம் இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கும். பிரார்த்தனை செய்கிறது உங்களுக்கு இன்றைக்கி நல்ல பலன் தரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி எந்த செயலிலும் மனமகிழ்ச்சியோடு செய்வீங்க. குடும்பத்தில் பசங்களால் நல்ல பொறுப்போடு நடந்துக்கிட்டு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நட நடைபெற வாய்ப்பு இருக்குது. வர வேண்டிய தொகை கைக்கு வந்து சேரும். இன்றைக்கி கொஞ்சம் உங்ககிட்ட பதட்டமான சூழ்நிலை இருக்குது. அதனால் கோயிலுக்கு போகிறதோ தெய்வ வழிபாடு பண்ணுறதோ நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் மும்முரமாக ஈடுபட்டு இன்றைக்கி உங்களோட சவால்களை சமாளிக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில சில வேலைகள் நிலுவையில் இருக்குது. அதனால் நீங்கள் சிறந்த யுக்திகளை பயன்படுத்தி உங்களோட வேலைகளை கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கவனமாக செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உங்ககிட்ட இருக்கிற அகந்த போக்கு காரணமாக கொஞ்சம் வந்து ஈகோ பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கொஞ்சம் ஈகோவை விட்டு கொடுத்தோ இல்லைன்னா குடும்பத்தில் பேசும்போதை கொஞ்சம் கவனமான வார்த்தைகளை பார்த்து பேசுகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் ரெண்டும் ஒன்றா இருக்குது. கொஞ்சம் பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்கிறது அவசியம். பண இழப்புக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மிதமான ஆரோக்கியம் இருக்கும். சளி தொல்லை மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். பெரிய பாதிப்பு இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி தேவையில்லாத மனக்குழப்பம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் குடு சில கருத்து வேறுபாடுகள் தோன்றும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறைஞ்சி கொஞ்சம் நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப பெரிய அனுகூலம்லாம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி சில ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளை சத் கடந்து வர மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக நீங்கள் செய்கிற வேலையை செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணையோட மகிழ்ச்சிகரமான தருணங்களை பகிர்ந்துக்கிற நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொள்வது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான செலவினங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் மனசுக்கு வருத்தம் ஏற்படும்.
அதனால் மனசில் கவலையோ அதிருப்தியோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தில் கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பதட்டத்தோடு இருக்கிறனால உங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்கிறதோ இல்லைன்னா மந்திரம் சொல்கிறதோ இன்றைக்கி உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லதாக பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். காலையிலேயே சுப செய்திகள் கிடைக்கிறது, மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் செலவுகள் செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்கும். பயணங்களால் நல்ல அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய பொருட்க பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி ஒரு நம்பிக்கையான நாள், உறுதியான நாள். நம்பிக்கையோடு எடுக்கிற முக்கியமான முடிவுகள் உங்களோட வளர்ச்சிக்கு உதவும். நீங்கள் இன்றைக்கி உறுதியோடவும் உற்சாகத்தோடவும் இருப்பீங்க, கவலை இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் வேலையில் இன்றைக்கி முன்னேற்றம் காணக்கூட கூடிய வேலையாக இருக்குது. சக பணியாளர்களோட நல்ல உறவு பராமரிக்கப்படும். உங்களோட செயல்திறனுக்கு இன்றைக்கி பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்பிக்கையோடு ந ந நேர்மையாக நடந்துக்குவீங்க. இதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவு மேம்படும், சந்தோஷம் கூடும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளியில் போயிட்டு வர வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்குது. பணத்தை சேமித்து பாதுகாப்பை அதிகரிக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த ஒரு நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகளும் பணம் சம்மந்தமாக இன்றைக்கி எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் எண்ணங்களோட உங்களுக்கு இருக்கிறனால ஆரோக்கியமாக இன்றைக்கி இருப்பீங்க. எந்த கவலையும் கிடையாது, எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி தொழில் ரீதியாக எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். எதிரிகளோட பலம் குறைஞ்சி இன்றைக்கி உங்களோட பலம் கூடி இருக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவியுடைய இருந்த க மனசங்கடங்கள் குறையும். ஆன்மீக காரியங்களில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகமாகும். இன்றைக்கி ஒரு நம்பிக்கையான நாள். உங்களோட இலக்குகளை அடைய நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே நல்ல பலனை தரும். நீங்கள் இன்றைக்கி எடுக்கிற முடிவுகளும் நல்ல பலனும் சாதகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையை பொறுத்தவரை பாதுகாப்பான நி நிலைமையில தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட திறமைக்கு நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நடக்க இருக்கிற சுப நிகழ்ச்சிக்காக ரெண்டு பேரும் உங்களை உற்சாகத்தோடும் சந்தோஷத்தோடும் வச்சுருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவை மேம்படுத்த முடியும். அதனால் எந்த ஒரு கவலையும் இல்லை.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் இருக்கிற பணமும் வர வேண்டிய வர பணமும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்றைக்கி அதிர்ஷ்டம் பண வரவில் நல்லாவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிங்க. ஏதுவான சூழ்நிலையை வச்சுக்கிட்டு பணத்தை சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதனால் கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மந்த நிலையில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் குழப்பங்களும் தெளிவடைகிற மாதிரி இருக்குது. மதியம் வந்து நீங்கள் நினைக்கிற சில காரியங்கள் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி உங்களோட வளர்ச்சியில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தடைகள் இருக்குது, அதை தாண்டி விவேகமாக சிந்திச்சு செயல்பட்டு வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பணிகளை கவனமாக ஆற்றுறது நல்லது. இன்றைக்கி அதிகமான பணிகள் இருக்கிறதுனால ப்ரெஷர்னால தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் திட்டமிட்டு செயல்படுறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. வார்த்தையை விடும்போத பொறுமையாக நிதானமாக பேசுகிறது நல்லது. மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க, அவசரப்படாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான செலவினங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பண வரவிற்கான அதிர்ஷ்டம் குறைவு. போதிய அளவு இருக்கிற பணம் செலவடைஞ்சு இன்றைக்கி வந்து பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அலைச்சலும் டென்ஷன் காரணமாக முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போகிறதோ தியானம் பண்ணுறதோ இன்றைக்கி நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உங்கள் ராசிக்கு கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையோடு இருக்கிறது நல்லது. உங்களோட செயல்களில் தடை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெரிய முதலீடு எதுவும் செய்ய வேணாம். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பண விஷயத்துலையும் கை இறங்காதீங்க. அடுத்தவங்க கிட்ட வாக்குவாதங்களில் செய்கிறது இன்றைக்கி நல்ல பலன் தராது. முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. எது பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்துக்கிறது இன்றைக்கி ரொம்ப அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செய்கிற வேலை செய்கிற இடம் அமைதியாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோட மூலியமாக சில இடையூறுகள் ஏற்படும். உங்களோட பணிகள் நீங்கள் செய்கிற வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. கொஞ்சம் வருத்தம் ஏற்படும். மனசை ஒருநிலைப்படுத்தி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுமை இழந்திருக்கிற மாதிரி இருக்கும்.
பேசும்போது கவனம் இல்லாமல் தப்பான வார்த்தைகளை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். அதனால் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அனுகூலமாக இல்லை. இன்றைக்கி தேவையற்ற வீணான செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு கண்ணில் தோலில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப செய்திகள் கிடைச்சி மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கல நல்ல ஒரு பலன் கிடைக்கும். புதிய க கருவிகள் வாங்குகிற முயற்சிகள் வெற்றி தரும். உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்கும். இன்றைக்கி நல்ல அனுகூலமான பலன்கள். உங்களோட இலக்குகளை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கிற நாள். நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பணிகளை இடையூறு இல்லாமல் செஞ்சு முடிப்பீங்க. பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவு கொண்டிருக்கிற நாளாக இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷம் மற்றும் இனிமையான வார்த்தைகளை பேசி நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக முடியும். வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு இன்றைக்கி திட்டமிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பணமே உங்களுக்கு இன்றைக்கி போதுமானதாக இருக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. வரவும் சரி செலவும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட உடல் நலத்தை சிறந்த முறை முறை சிறந்த முறையில் பராமரிக்க முடியும். இன்றைக்கி சிறந்த ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு கவலையும் இல்லை. நாள் முழுக்க இன்றைக்கி இனிமையாக போகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரி, சப்ஸ்கிரைப் இல்லை, ஷேர் பண்ணுங்கள். இது வர வர வீடியோஸ் பாருங்கள். அடுத்து வர வீடியோஸ் எல்லாமே நல்ல பலன் தரக்கூடியதாக சில புதிய விஷயங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்குண்டான பலன்களும் இங்கே சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.